பூஜை அறையில் தெய்வ உருவப்படம், விக்கிரகம், சங்கு, கோமதி சக்கரம் போன்றவை உள்ளன. அது தவிர பூஜை அறையில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்க வேண்டும். இது மிகவும் எளிது. அது என்னவென்று பார்ப்போம். முகம் பார்க்கும் வீட்டு கண்ணாடி பூஜை அறையில் கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். கிழக்கு நோக்கி கண்ணாடி வைப்பது மிகவும் முக்கியம். அதன் முன் சிறிய தீபம் வைத்தால் கூட அது மிகப்பெரிய தெய்வீக சக்தியை உருவாக்கும். இது குலதெய்வத்தின் சக்தியால் மட்டுமல்ல, முன்னோர்களின் சக்தியாலும் தெய்வ சக்தி உருவாகும். இரண்டாவது முக்கியமான விஷயம், பூஜை செய்யும் போது பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இது மிகவும் முக்கியமானது. பூஜை செய்யும் போது நிறைய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்வோம். எல்லா அதிர்வுகளும் தண்ணீரில் தான் இருக்கிறது என்று சொல்வார்கள். நீரால் மட்டுமே கிடைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை உடனே அருகில் உள்ளவர்களுக்கு கொடுக்க முடியும். பூஜை முடிந்ததும் அந்த தண்ணீரை குடிக்கலாம். இது உடலுக்கு நிறைய ஆற்றலை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் அபிஷேகம் செய்வதாக இருந்தால் மிகுந்த நறுமணத்துடன் செய்யுங்கள். லட்சுமி தேவிக்கு கண்டிப்பாக சாம்பிராணி போட வேண்டும். தசங்கம் அல்லது குங்காலியம் பயன்படுத்தும் போது வீடே மங்களகரமாக இருக்கும். நாம் வீட்டிற்குள் நுழையும் போது லக்ஷ்மி தேவியின் இருப்பை உணர முடியும். எனவே உங்கள் அறையில் ஒரு கண்ணாடியை வைத்திருங்கள். இதேபோல் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைக்கவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.